ஒரு தொலைக்காட்சி விவாதத்திற்கு சென்ற ஒரு தந்தி டிவியுடைய ஒரு பொது விவாதம் ஒன்று நடக்குது. அந்த பொது விவாதத்தில் கலந்து கொள்ள சென்ற எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞரணி தலைவர் அன்பு சகோதரர் எஜ்ஜி சூர்யா அவர்களையும் எங்களுடைய இளைஞரணி தம்பிகளையும் அங்க இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் ஆப்போசிட்ல பேச வந்திருக்கிறாரு. இவங்க எல்லாம் ஒரு பழக்கட்சி மண்ணைங்க. அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு கருத்துக்களை எதிர்கொள்ள துப்பு இல்லாதவங்க, கருத்துக்கு கருத்து இல்லாம ஊழல் பேர்வழிங்க, அடாவடி பேர்வழிங்க அங்க இருக்கக்கூடிய இளைஞரணி சகோதரர்களை தாக்கி இருக்கிறானுங்க. அங்க இருக்கக்கூடிய ரவுடி பசங்க எல்லாம் என்ன பண்ணிருக்கானுங்கன்னா, காவல் நிலையத்தில் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் கிட்ட நீங்க ஒரு 10 நிமிஷம் கரண்ட் ஆஃப் பண்ணுங்க, நாங்க அவனுங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் போலீஸ் அங்கிருந்து வெளியே போயிருக்கு. இந்த அராஜக திமுகவுக்கும் இந்த காவல்துறைக்கும் கலைஞருடைய கல்லறையில புதைக்கப்படக்கூடிய நேரம் வந்துருச்சு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஆட்சியை இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க நடத்திக்கிட்டு வர்றீங்க. ஒரு புதிய இளைஞர் பட்டாளம், ஒரு வாரிசு இல்லாத ஒரு இளைஞர் பட்டாளம் பாரதிய ஜனதா கட்சியுடைய மோடியுடைய கரங்களை வலுப்படுத்த வந்திருக்கிறாங்க. நீங்க இவ்வளவு பெரிய தாக்குதல்களை சென்னையில ஒரு ரவுடித்தனத்தை காட்டியிருக்கீங்க. இதுதான் திமுகவுடைய லட்சணம்னா இன்னொரு பாரதிய ஜனதா கட்சியுடைய வேறொரு முகத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட போகுது. tamilnadu Bharatiya Janata கட்சி அமைதியின் வழியிலே சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வன்முறையை கட்டவிழ்க்க முயற்சி பண்ணா இது ஒரு உத்தரப்பிரதேசத்துடைய பாஜகவை பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுவீங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. வன்முறைக்கு வன்முறை தான் தீர்வா இருக்க கூடாதுங்கிற ஒரு சமதர்மத்துல நாங்க போயிட்டு இருக்கோம். அமைதியின் வழியில போய் இதெல்லாம் தீர்க்கணுங்கிறதுனால. ஆனா மிக கொடுமையான tamilnadu மக்கள் தயவு செய்து இதை புரிஞ்சுக்குங்க. இந்த திமுக ஆட்சியை இதோட கல்லறையில வச்சு புதைக்கலைன்னா tamilnadu சுடுகாடா மாத்திடுவானுங்க. இன்னைக்கு ஒரு டிவி வாதத்திலே எத்தனை டிவிக்காரனு வாயை சுத்தி பொத்திக்கிட்டு இருப்பான். ஒருத்தனும் ஒரு நியூஸும் போட மாட்டான். எல்லாம் காசு வாங்கி திங்கக்கூடிய கும்பலா போயிட்டாங்க. யாரோ 1-2 பேர் யோக்கியனை தவிர பாக்கி எல்லாம் அன்னன்னைக்கு காசு வாங்கி திங்கக்கூடிய கும்பலா போயிட்டானுங்க. ஒருத்தனும் ஒரு நியூஸும் போட மாட்டான். tamilnadu மக்களே, அவங்க பின்னாடி மீடியா இருக்கட்டும், அரசாங்கம் இருக்கட்டும், காவல்துறை இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்க கையிலேயும் மொபைல் போன் இருக்கு. இந்த செய்தியை tamilnadu முழுவதும் பரப்பி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இதோட முடிவு கட்டுவோம். பாரத் மாதா கி ஜெய். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரச்சார பிரிவு சார்பாக அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் பின்னால் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் ஐயன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பிரச்சார பிரிவும் துணை நிற்கும். துணிந்து களத்தில் நிற்போம். எது நடந்தாலும் பார்த்துக் கொள்வோம். உயிரையே தியாகம் செய்தாவது திமுக என்கிற ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்றுவோம்.